ஒரு 2-3 நாளாக இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா தலைவர் திருமாவை பற்றி பயங்கரமான அவதூறுகள்லாம் பரப்புகிறாங்க.
ஆமா,
அது இந்த ஏர்போர்ட் மூர்த்தி பிரச்சனை வந்ததுலேருந்து அதை பண்ணுறாங்க.
மூர்த்தி
இப்போ என்னமோ மூர்த்தி வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய தலைவர் மாதிரி அவனை வந்து விடுதலை சிறுத்தைகள் அடிச்சிட்ட மாதிரி சொல்கிறாங்க.
பெரிய தலைவர் மாதிரி. ஆமா,
ஆனால் ஆக்சுவலாக அவன் பண்ணதை பற்றி யாரும் பேசலை.
அவன் முன்னாடியே
அவன் கையில் வந்து அந்த இதில் ஆப்ரேஷன் அதை கத்தி வச்சுட்டு தோழர்ல வந்து அதனால தான் தோழர்கள் ஓடுறாங்க, இல்லைன்னா அவங்க ஏன் ஓட போகிறாங்க?
ஆபரேஷன் பண்ண கத்தி. ஆமா, ஆமா.
அப்போ அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க.
இல்ல, அதுக்கு முன்னாடியே டீ கடை, அந்த யாரு டீ கடை
இல்லை, அது இப்போ என்ன பிரச்சனைனா, இவன் வந்து தலைவரை ரொம்ப காலமாக வந்து ஆமாம் வாடா போடான்னு பேசுறது, ஓத்தா அம்மான்னு பேசுறது, அங்கே வரண்டா நாங்கள் இங்கே வரண்டா, அந்த இந்த வடிவேல் கூப்பிடுவாங்க வாடா அங்கே போகலாம், அந்த மாதிரி கூப்பிட்டுன்னு இருக்கோம்.
வசனம் இருக்கான். சிதம்பரம் பக்கம் வந்தா. அதான்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு தலைவரை பற்றி உங்களை பற்றியோ என்னை பற்றியோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணலாம். அது என்ன பண்ணுவோம், ஏன் என்ன அப்படி பண்ணீங்க, இங்கே நீங்கள் வந்து தோழர் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்கலாம்.
ஆமா, அது அரசியல் நாகரிகம்.
இது இப்படி தான், இது ஏன் வந்து தலைவர் ஏன் பண்ணார், இப்போ திருமாவளவன் அவர்களே ஏன் அதை செஞ்சீங்க, இது நீங்கள் ஏன் கேட்கல அப்படின்றது. எடுத்தும் போதே மோத்தா உம்மா திருமாவளவன் வாடா அவனை பார்த்துக்கலான்றது இது என்ன நியாயம்? இது நம்ம எல்லாரும் வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து இது ஏன் அப்படி பண்ணீங்க, இது நீங்கள் பேசுறது தப்பு, எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு தான் பேசுவாங்க.
ஆமா, பேசணும்.
நீ வரும்போதே வாடா போடா நான் பேசினா என்ன அர்த்தம்? இதையும் நியாயப்படுத்தி
மற்ற கட்சியில் இருக்கிறவங்க
இதை வந்து நியாயப்படுத்தி எல்லாம் நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பேசுறான்ல, எந்த கட்சிக்காரனாச்சும் எந்த செய்தியாளராச்சும் எந்த நிருபராச்சும் ஏன் அவ்வளோ பெரிய தலைவரை ஏன் மரியாதை இல்லை பேசுறீங்க?
சீமா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்,
நாடாளுமன்ற உறுப்பினர், 4 எம்எல்ஏக்களுடைய தலைவர், 2 எம்பியா இருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி மக்களுடைய ஆதரவு இருக்குது, இந்தியா முழுவதும் ஒரு பெரிய தலைவராக இருக்கிறாரு, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவருடைய ஒரு நன்மதிப்பை பெற்றவர்.
2 எம்பி இருக்காங்க. இங்க இந்தியா முழுவதும் வளர்ந்து வர பெரிய தலைவர். அவர் ஒருமையில பேசுறது நல்லதா? ஆமா,
அப்படிப்பட்ட தலைவர் ஒருத்தன் வாடா போடான்னு பேசுறான், ஓத்தாமான்னு பேசுறான். அதை பற்றி வந்து எந்த அரசியல் கட்சி தலைவரும் கண்டிக்கல, எந்த நிருபரும் கண்டிக்கல.
புரியல. ஆமா,
ஆனா இந்த சம்பவம் நடந்த பிறகு தமிழிசை வருது, அண்ணாமலை வரான், seeman பேசுறான், எதுக்கும் உதவாத அன்புமணி வந்து கண்டிக்கிறான்.
அண்ணாமலை வர சீமான். ஆமா,
இது இன்னும் சில சில்லறைகள் வந்து இந்த யூடியூபர்ன்ற பேர்ல வந்து கடுமையான விமர்சனத்தை தலைவர் மேல வைக்கிறாங்க.
சாட்டை முருகன் இது போன்ற ஆட்கள்
இவனுங்களுக்கு இந்த அரசியலை பத்தி என்ன தெரியும், இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பேசுறாங்க. என்ன செஞ்சாருன்னா, இன்னைக்கு பெரியாருக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சமூக மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறார்.
உருவாக்கு.
பெரியாருக்கு பிறகு இந்த சமூகம் இன்னைக்கு வந்து தலை நிமிர்ந்து இருக்குது.
ஆமா,
இந்த தலித் சமூகத்துல நூற்றுக்கணக்கான தலைவர்கள்ல நூற்றுக்கணக்கான அறிவாளிகளை வந்து திருமாவளவன் உருவாக்கிறாரு. ஊர் தெருவுக்கு அஞ்சாத இன்னைக்கு வந்து தலித் மக்கள் வந்து சுதந்திரமா போக முடியுது. இவ்வளோ பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறாரு. இவன் என்ன சொல்றான், ஏன் நீங்க ஸ்டாலின் அதை கேட்கல, ஏன் இதை ஸ்டாலினுக்கு வந்து நீங்க வந்து ஊதுகுழலா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ திருமாவளவன் கேட்கிற இடத்துல இருக்கிறாருன்னு சொல்றான்.
ஆமா,
என்னமோ இந்த தமிழக அரசு வந்து திருமாவளவனை கேட்டுதான் செய்யற மாதிரி, திருமாவளவன் ஒப்புதலோட தான் எல்லாம் செய்யற மாதிரி கேட்கிறாங்க.
எல்லாமே இதை கேட்டு தான் செய்யுது.
நீ யாரு வேணாலும் அந்த அரசை கேட்கலாம்.
ஆமா,
இப்ப சிறப்பு குழு திட்டத்தை வந்து இந்த தமிழக அரசு தவறா பயன்படுத்தினா அது திருமாவளவன் மட்டும் தான் கேட்கணுமா?
எடப்பாடி எடப்பாடி
ஏன் அதை பிஜேபி காரன் ஏன் கேட்கல? அதிமுக காரன் ஏன் கேட்க மாட்டான்? மற்ற seeman ஏன் கேட்க மாட்டான்? இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏன் கேட்க மாட்டான்? திருமாவளவன் மட்டும் தான் கேட்கணுமா? அப்ப தலித்துகள் பிரச்சனையை தலித்துகள் மட்டும் தான் கேட்கணுன்ற ஒரு அந்த மாதிரி இருக்கிறாங்க.
தலித்து மட்டும் தான் கேட்கணும். அது ஆண்டாளுக்காக அப்படித்தானே கேட்டுட்டு வராங்க. ஒரு முழுக்கு போடுற பிரச்சனைனாக்கா வந்து திருமாவளவன் மட்டும் தான் கேட்கணும், விசிகா மட்டும் தான் கேட்கணும், மற்றவங்க யாருக்கும் தான் பொறுப்பு இல்லை.
அவர் மட்டும்தான் பேசணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை.
ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் எல்லா ஊருக்கும் போயிடணும், எல்லா ஊருக்கும் போகணும், எல்லா சேரிகளுக்கும் போகணும்.
எல்லாம் பிரச்சனை.
ஆனால் இப்போ தலித்துக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அவங்க மட்டும் தான், விசிகா மட்டும் தான் கேட்கணுன்ற ஒரு மனப்பான்மையில இருக்காங்க.
கேட்கணுன்றது. அதே மாதிரி நம்ம எல்லா பொது, அதாவது இந்த தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமாக போராட்டங்கள் நடத்துகிற கட்சி நம்ம கட்சி தான்.
ஆமா,
மிக அதிகமான ஆர்ப்பாட்டங்கள் நடத்துது, மிக அதிகமான பேரணிகள் நடத்துது, மிக அதிகமான மாநாடுகள் நடத்துகிற ஒரே ஒரு கட்சி நம்ம கட்சி மட்டும்தான். எந்த கட்சியும் இந்த மாதிரி போராட்டங்கள் எப்பொழுதும் தோழர்களுக்கு வேலை வச்சுக்கிட்டே இருந்த ஒரே ஒரு தலைவர், எப்போ அவங்கள போராட வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு தலைவர் தான்.
ஒரு கட்சி
அப்படிப்பட்ட தலைவர் வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு அற்ப தலைவர் மாதிரி இவரை போயிட்டு அந்த மூர்த்தி ஒரு ஒரு அற்பமான ஒரு பையன், ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றவன், எல்லாரையும் மிரட்டி கொண்டு அவ்வளோ வழக்குகள், கிரிமினல் வழக்கு இருக்கு.
அவன் வழக்கு அவ்வளோ வழக்கு வருது. ஆமா,
அவனை வந்து இவரோட வந்து ஒப்பிட்டு பேசுறாங்க. இப்போ நம்ம வெல்லும் தமிழகம், அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு, அப்புறம் மதசார்பின்மை பாதுகாப்புன்ற பேரணி, இதெல்லாம் வந்து சில தீர்மானங்கள் நம்ம நிறைவேற்றணும் கட்சி தான்.
வெள்ளி ஜனநாயகம் மாசாரம் மாநாடு
அப்போ தீர்மானத்தை பார்த்து இது வந்து இந்த தீர்மானங்களால வந்து தலித்துகளுக்கு எந்த பயனும் அப்படி இல்லைங்கிறான். அப்ப இவன் என்ன சொல்ல வரான்னா, தலித் பிரச்சனை மட்டும் நீ பேசு, அகில இந்திய பிரச்சனை, அகில இந்திய பிரச்சனை நீ ஏன் பேசுற, ஒரு பெரிய தலைவர் மாதிரி ஏன் பேசுற அப்படின்றான்.
நான் இந்தியா ஃபுல்லா பேசுறேன். அந்த அளவுக்கு அவங்க அறிவு இல்லையா?
அது அவனால வந்து அதை இவனால ஒரு ஒரு தலித் தலைவர் வந்து இந்திய அளவுல ஒரு அரசியல் பேசுறத, இந்தியாவில் இருக்கிற மூத்த தலைவர்கள் பெரிய தலைவர்கள் பேசுகிற அளவுக்கு ஒரு அரசியல் பேசுறத அவனால வந்து தாங்கிக்க முடியாது.
ஜீரணிக்க முடியல, ஜீரணிக்க முடியல.
அதனால வந்து இவனு இவ்வளோ வந்து அவனை மூர்த்தி ஆதரிக்கிறான். இப்ப இந்த 6ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியில மூர்த்தி வந்து பெரிய தமிழ்நாட்டுடைய தலைவர் மாதிரி இருக்கான்.
தலைவர் மாதிரியும்
அவனை வந்து அடாவட்டியா போய் அடிச்ச மாதிரி பேசுவான். அவன் பேசுறது நீங்க சொன்னீங்களே அந்த டீ கடையில சொல்லுங்க சொல்லுங்க,
அவ்வளோ பெரிய தலைவருக்கு ஏன் கத்தி வச்சுட்டு வர? அதான் அதான் டீ அது வந்து அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி
ஒரு நில பிரச்சனை, வீடு அபகரிக்கிற பிரச்சனை.
ஆமா ஏதோ இஸ்லாமியர்களுடைய நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக மூர்த்தி வந்து பிளான் போட்டிருக்காரு. அதை வந்து நம்ம கட்சி தோழர்கள் மனு கொடுத்துருக்காங்க, காவல்துறையில மனு கொடுத்துருக்காங்களாம். அது அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில தான்
இல்ல அந்த பிரச்சனை தான் அவங்க பேச வராங்க.
அந்த ஆமா அந்த காழ்ப்புணர்ச்சியில தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அது ஏதாவது பேர் டீ கடை சந்து இருக்குதான், அங்கே டீ சாப்பிட்டு வந்துருக்காங்க பொறுப்பாளர்கள்லாம்.
ம்.
அப்போ நேராக வந்து அவங்க கிட்ட காரை நிறுத்திட்டு அவங்ககிட்ட போய் வம்பு இழுத்துட்டு தான் இங்கே வந்துருக்குறாரு.
அது இதை படிச்சுட்டு இதை முடிச்சுட்டு தான் அங்கே வந்திருக்கிறான்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கே வந்து சண்டை நடந்தது. ஆமா, ஆனா இது வந்து அங்க வந்து எந்த மீடியாவும் இல்லை, கேமரா எதுவும் இல்லாததுனால அங்க யாருக்கும் தெரியல அங்க நடந்த பிரச்சனை.
ம். இதுல என்ன பிரச்சனைனா, மூர்த்தி அவர் எப்படி பார்க்குறாருன்னா, சாதி வெறியினுடைய பிரதிநிதியா பார்க்குறான். ஒரு சாதி வெறியன் என்னென்னலாம் திருமா மேல எவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சியோட பேசுவானோ அந்த மாதிரி மூர்த்தி பேசுறான்.
காழ்ப்புணர்ச்சி பேசுவாங்க.
ஒரு சாதி வெறி எவ்வளவு மோசமா அவரை வந்து விமர்சிப்பானோ அது மாதிரி பேசுறான். அப்ப சாதி வெறியினுடைய விருப்பத்தை நிறைவேற்றவனா அவன் இருக்கிறான். சாதி வெறியினுடைய இதயமா அவன் பேசுறான்.
ஆமா,
அதனால வந்து அவனுக்கு நிறைய ஆதரவு தெரிவிக்கிறான். இப்ப சில நிருபர்கள் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் இல்லாதவனா இருப்பானுவோ, சாதி வெறிகளா இருப்பானோ, அதை அவங்க அந்த செய்தியாளர் கூட்டத்தில் வெளிப்படுத்துவாங்க, மோசமா வெளிப்படுத்துவாங்க.
சாதி ஆமா, அவங்க அந்த கேள்வி கேட்கறதுலயே வெளிப்படுத்துவாங்க.
கேட்கற போதே ஒரு இலக்காரமா கேட்பாங்க. அவனுங்களாம் இன்னைக்கு கூட்டிக்கிட்டு கட்சி வந்து ஒரு சர்வாதிகாரமான கட்சி, இது வந்து மோசமான கட்சி, இது வந்து மற்றவங்கள கருத்துக்களை வந்து ஏற்றுக்க மாட்டுது. ஏடா அண்ணாமலைக்கு பதில் சொல்றோம், அமித்ஷாவுக்கு பதில் சொல்றோம், மோடிக்கு பதில் சொல்றோம், அவங்க கருத்துக்கள்லாம் எதிர்த்து பேசுறான்.
மோடிக்கு போக சொல்றோம்.
இவன் வந்து அவங்கள மாதிரி இவன் என்ன ஒரு பெரிய கருத்து போராட்டம் நடக்குது. அவருக்கு அவர் கருத்துக்கு பதில் என்னடா கருத்து உண்டா இருக்கு?
அவங்க கருத்து பேசுற அளவுக்கு வரலையே.
அவன் உனக்கு என்ன கருத்து?
எடுத்த உடனே மேடையில வந்து வாடா போறான்ற மாதிரி பேசுறாங்க.
இவன் அவன் வாடா போடா பேசுவான், போறீங்க.
கருத்து ரீதியா பேசு, கருத்து ரீதியா சந்திக்கலாம்.
இவனுக்கு என்ன கருத்து இருக்கு? இவனுக்கு என்ன கருத்து இருக்கு?
எதுவுமே பேசல, கருத்தை பத்தி எதுவும் பேசலையே.
ஆ ஆ
அம்பேத்கர் பத்தி பேசலையா, ரெட்டமலை சீனிவாசர் பத்தி பேசலையா, எதை பத்தியும் பேசல, தலித்தை பத்தி எதை பத்தியும் பேசல.
ஒண்ணுமே ஒரு புறம்போக்குங்க, ஒரு போக்கிரி பையன் அவன்.
கண்ட உடனே நீ வந்து திரும்ப வாடா போடா
அப்ப அந்த போக்கிரியை வந்து seeman ஆதரிக்கிறது, அண்ணாமலை ஆதரிக்கிறது, நம்ம தமிழ் ஆதரிக்கலாம். எவ்வளவு பெரிய அரசியல் அநாகரிகம். ஆக இந்த சமூகம் எவ்வளவு ஒரு சாதி வெறி சமூகமோ இருக்கு பாருங்க. இப்போ வாத்தியார்ல சாதி வெறிகள் இருக்கும்போது, போலீஸ்ல சாதி வெறிகள் இருக்கிற மாதிரியே, நீதிபதிகள்ல சாதி வெறிகள் இருக்கிற மாதிரியே, ஐஏஎஸ் அதிகாரிகள் சாதி வெறிகள் இருக்கிற மாதிரி, இந்த நிருபர்கள்ல மிகப்பெரிய சாதி வெறிகள் இருக்காங்க.
சாதி கண்டிப்பா
செய்தியாளர்கள் மிகப்பெரிய சாதி வெறிகளா இருக்காங்க. அவங்கள பார்த்தா பெரிய படிப்பா இல்லாம அந்த சின்ன சின்ன பத்திரிகைகளோட செய்திகள் மிக வன்மமா மிக கேவலமா இவங்க இன்னும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பேசுறோம்னா நீ போய் ஸ்டாலின் கேளு, ஏன் தலித்துகளுக்கு ஏன் இவ்வளவு இதெல்லாம் செய்யல, எஸ்சிபி நிதியா எஸ்சிஎஸ்பி நிதியை வந்து ஏன் மிஸ்யூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேளு.
திருப்பி அனுப்பல,
நீங்க ஏன் கேட்கக்கூடாதா? இப்ப திருமாவளவன் தலைவர்னா அவர் தான் கேட்கணும் சட்டமா இருக்கு, எல்லாரும் கேட்கலாம்.
அவர் தான் கேட்கணும்.
இது என்ன எல்லாரும் கேட்க முடியுதானே? இது அது அவர் மட்டும் தான் கேட்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க?
இப்போ எந்த கட்சியும் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டீங்க? இப்போ நாம வந்து கேட்காமல இருக்கிறோம். தொடர்ந்து ரவிக்குமார் பேசுறாரு, நம்ம சிந்தனை பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
ஆமா,
நம்ம எம்எல்ஏக்கள் தொடர்ந்து இதை பற்றி கேட்குறாங்க, கேள்வி எழுப்பாங்க. நம்ம கேட்காமல இருக்கிறோம். அப்போ இந்த அரசு, இந்த சமூகம் அப்படி இருக்கு. இது வந்து ஸ்டாலின் மட்டுமே நடத்துகிற அரசு கிடையாது.
அரசு கிடையாது.
இங்க இருக்க ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் சேர்ந்து நடத்துகிற அரசு இது. அவங்க கீழே இருக்கிற அதிகாரிகள் சேர்ந்து நடத்துகிற அரசு. அப்ப இந்த அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர் எவ்வளவு சாதி வெறியனா இருப்பான், இதை எப்படிலாம் கெடுக்கணும்னு அவங்க பார்ப்பானுவா.
ஆமா,
இவ்வளோ பணம் இந்த சமூகத்துக்குள்ள பாயக்கூடாது, இவ்வளோ சமூகம் இந்த இந்த இவ்வளோ பணமா இங்கே வரக்கூடாது, இந்த சமூகம் வளர்ச்சி அடையக்கூடாது ஒவ்வொரு அதிகாரியும் நினைக்கிறான், ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் நினைக்கிறான்.
சமூகம் வளர்ச்சி ஆகக்கூடாது.
அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இந்த பணத்தை வந்து பாழடிக்கிறதுக்கான, டிசிபேட் பண்றதுக்கான எல்லா வேலையும் செய்யறாங்க. அதனுடைய விளைவு தான் இது. இப்போ அவங்க வந்து வாண்டனா அதை பண்ணுவாங்க, நம்ம அவங்க வக்காலத்து வாங்கல. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அந்த பணம் வந்து போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அங்கே போயிடும்.
ஆமா,
அப்போ அந்த அதிகாரிகள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மோசடி பண்றாங்க.
முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க.
ஆமாம், அது வந்து திமுகவுடைய அதிகாரிகள், ஐஏஎஸ் மந்திரிகள் கூட சொல்லலாம். எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்குல்ல, எல்லாருக்கும் அந்த சாதி பாகுபாடு இருக்குதுல்ல, எல்லாரும் அந்த தலித் விரோதமாக தானே இருக்குது.
அந்த சாதி பாகுபாடு
அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா அவர் தான் காரணம்ன்றது என்ன அர்த்தம்? ஏன் அவர் எல்லா சுமையும் அவர் தலையிலையும் சுமத்துறீங்க? திருமா தலையிலே எல்லா சுமையும் சுமத்தீங்களா?
அவர் என்ன தெரியுதுனாக்கா, அவர் மட்டும்தான் இந்தியாவிலே தலைவர், மற்ற யாரும் தலைவரே கிடையாது.
நான் என்ன சொல்றேன், நிருபர்களை கேட்கிறேன், நீ இவ்வளவு நியாயம் பேசுற, இவ்வளவு பெரிய வீராப்பு பேசுற, கேட்க வேண்டியதானே? அன்புமணி தலித்து மேல அவ்வளவு அன்புள்ளவரா நீ? மேல்பாதி கோயிலுக்குள்ள எங்களை நுழைய விட மாட்டேற.
போக முடியல.
உங்க அப்பா வந்து நாடக காதல் செல்வி பேசினாரு, நீ வந்து நம்மளாம் சத்திரிடான இன்னும் பேசுறவங்க படிச்சவன் தானே நீ. அப்ப இவ்வளோ ஒரு பக்கம் சாதி வெறிகளா இருந்துக்கிட்டு இந்த தலித்துகளுக்காக அவன் பெரிய தலித் அவன் போய் பெரிய தலித் தலைவன், அவன் நம்ம கட்சியிலேருந்து துரத்தி அடிக்கப்பட்டவன். அவன் வந்து இங்க வந்த நேரத்திலேயே வந்து ஏர்போர்ட்ல ஒரு தப்பு பண்ணிட்டான்னு சொன்னா கட்சி விட்டு அவனை நீக்கிருந்தானே. அவனை வந்து தொடர்பே இல்லை. அவன் போய் எல்லாரையும் வாடா போடான்னு பேசுறான். அப்படி பேசுறவன் எடப்பாடி போய் வாடா போடான்னு பேசுவானா? எடப்பாடி ஓத்தாம ஸ்டாலினை பேசுவானா?
ஸ்டாலின் போய் பேச முடியுமா?
இல்லை அண்ணாமலை ஓத்தாமான்னு பேசுவானா? சீமான் அந்த மாதிரி ஓத்தாமான்னு பேச முடியுமா? இல்லை தமிழிசை அந்த மாதிரி ஓத்தாமான்னு கேட்ட பேசுவானா?
பேச முடியும், பேச முடியாது.
அப்போங்களாம் பேசுவான். அப்போ இங்கே மட்டும் இவரை மட்டும் நான் இழிச்சவாயாரு, அவரை மட்டும் இந்த மாதிரி கேட்குறேன்னா அது என்ன நியாயம்? அது
இதை கேட்கறது எந்த கட்சி தலைவரும் கிடையாது.
எந்த கட்சி தலைவர் அதை பற்றி பேச மாட்டீங்க?
ஏன்டா அடிக்க ஒரு தலைவர் ஆச்சு, ஒரு எம்பி ஆச்சு, ஒரு கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்களா?
ஏன்டா கேட்குறீங்க? எவனா கேட்குறீங்க? அப்போ என்ன பண்ணுறானோ அவன் வந்து நம்மகிட்ட சண்டை வாங்குறான். அப்போ அவன் இதை தான் எதிர்பார்க்குறான் அவன். அது அவனை அடித்த உடனே அவன் ஒரு இது என்னை அடிச்சுட்டாங்க, இந்த சட்டத்தினுடைய ஓட்டையை அவன் எப்படி பயன்படுத்துறான் பாருங்க.
அதான்
நம்மளை அடிச்சாங்க, அது ஒரு கேஸாக மாறும். அந்த கேஸ் வந்து திரும்ப அவங்க மேலே அந்த கேஸை போடலான்றது தான் அவனுடைய உள்நோக்கம்.
போடலாம்.
அது புரியுதுங்களா? அவன் எதிரில் அடிச்சாங்க அவங்க மேலே மட்டும் இல்லை, இதெல்லாம் திரும்பவும் தாங்க தூக்கி விட்டாரு, அவர் தாங்க செஞ்சு விட்டாரு அப்படின்ற மாதிரி இதை மாற்றணும்.
ஆமா, அவர் மேலே அவன் அப்படித்தானே அவர் பிரஸ் மீட்டே கொடுத்தான்.
அப்படிதான் கொடுத்துருக்குது. அப்போ இந்த சட்டத்தினுடைய ஓட்டைகளை பயன்படுத்துறாங்க. அது எப்பயுமே சொல்லுவாங்கன்னா, சின்ன கையை வச்சு பீ துடைக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கையெல்லாம் பீ ஆகும். அதுதான். அதே மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, அது எப்பயுமே நம்மளை விட கீழானவங்ககிட்ட நீங்கள் சண்டைக்கு போகக்கூடாது.
உங்களை விட கீழான போனோம், நீங்க வந்து ஒரு பெரிய அறிஞர், ஒரு ரவுடிக்கிட்ட நீங்க சண்டைக்கு போக முடியாது.
ஆமா,
அப்ப போனீங்கன்னா அந்த ரவுடிக்கு சண்டை எப்படி போடணும்னு அவனுக்கு தெரியும்.
அது தெரியும்.
அப்ப அவனுடைய அனுபவத்தால, நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு வச்சுக்கேன், ஒரு ரவுடி வந்து என்கிட்ட சண்டை போடுறான், அவனை மாதிரி என்னால சண்டை போட முடியுமா?
முடியாது.
அப்ப அவனுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கு.
ஆமா
அந்த அனுபவத்தை பயன்படுத்தி என்ன அவன் கத்தியால குத்துருவான், என்ன தோக்கடிச்சிருவான்.
ஆமா, அது போல தான் படிச்சான் கத்தியால.
அந்த மாதிரி தான்.
அது தலைவர் வர பேசுறாங்க.
அப்பதான் இந்த மாதிரி கீழானவங்க கிட்ட, நம்மளோட கீழானவங்க கிட்ட நீ வந்து வம்பு தும்புக்கும் போகக்கூடாது. அதனாலதான் பெரிய ஆட்கள் என்ன பண்ணா, எதா நாய் வேணா குலைச்சா போதும் அப்படின்னு விட்டுருவாங்க. அதாவது குலைக்கிற நாய்கிட்ட வந்து கடிபடுறதை விட அந்த நாய்க்கு வழி விட்டு போறது நல்லதுன்னுவாங்க.
தள்ளி போகணும்.
நாய்கிட்ட, வெறி நாய்கிட்ட கடிபடுறதை விட நாய், அதனாலதான் இவ்வளவு நாளா அவனை விட்டுட்டு வந்தது.
அடிப்படுறத விட வழி விட்டு போயிடுவோம்.
இவனை இவ்வளவு காலம் விட்டுட்டு வந்தது காரணம் அதுதான். இவன் என்ன நினைச்சுக்கிறான், நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அவரா நினைச்சுக்கிறது
அவனே நினைச்சுக்கிறான் நம்மளை யாரும் ஒண்ணும் முடியாது, நம்ம பெரிய ரவுடின்னு. இவன் வந்து அப்படி இருக்கிறவன் ஏன்டா ஓடுற நீ, இன்னும் பேசு, அதுக்கே கத்தி வச்சு நிற்கிற. அது அந்த கத்தி வந்து பெரிய கத்தியோட ஆபத்தானதுங்க.
அது ஆமா, ரொம்ப நைஸா இருக்குல்ல அது ஆபரேஷன் பண்றதுல.
அந்த பெரிய கத்தி வெட்டினா நீங்க இங்கே வெட்டுவான் அங்கே வெட்டுவான், அவன் வச்சு சின்ன கத்தி, அவன் நரம்புல தெரியாது.
அவன் அவன் கையால பிடிக்கிறானா வெட்டுறானா தெரியாது இல்ல. அது
அவ்வளோ பெரிய வந்து ஒரு ரவுடி
அவன் பிக் பாக்கெட் இது வச்சிருப்பானோ? பிக் பாக்கெட் அடிக்கிறது வச்சிருப்பான்.
தெரியல,
பிக் பாக்கெட் அந்த காலத்துல வச்சிருப்பா பிளேட் வச்சு
அவன் போய்க்கு தானே அவன் அந்த மாதிரி அவனை வந்து அதாவது இது வந்து அது மட்டும் இல்லாம நாம ஒட்டுமொத்த சமூகத்துக்கான அரசியலை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
தெரியாம வச்சிருந்தாலும் கீசி போயிட்டே இருப்பாங்க.
அப்ப நம்ம சுத்தி இருக்கிற சமூகம் சீரானா தானே நாம நிம்மதியா இருக்க முடியும்.
நாம சீராக முடியும்.
நம்ம சுத்தி பெரிய சாக்கடை இருக்கு, அந்த சாக்கடை சரி பண்ணாம அந்த சாக்கடை நடுவில் நான் மட்டும் எப்படி நிம்மதியா வாழ முடியும்?
நாத்தா
என்னை சுத்தி ஒரு பெரிய அநீதி நடக்குது, அந்த அநீதியெல்லாம் ஒழிச்சு கட்டாம நான் மட்டும் எப்படி நிம்மதியா இருக்கணும்? அந்த அநீதி தானே இங்க பக்கத்து வீடு எரியுது, அந்த நெருப்பு என்னை பாதிக்காதா?
நான் கண்டிப்பா பாருங்க.
ஆக நம்ம வந்து தலித் அரசியல் வந்து சேரிகளுக்கு மட்டும் பேசணும், ஒட்டுமொத்த ஊருக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பேசணும்.
நாடுக்கும்
அதுதான் தலித் அரசியல். அந்த தலித் அரசியல் தான் இன்னைக்கு தலைவர் பேசுறாரு. அதுதான் அவனுக்கு வந்து இல்லை. இவர் தான் இந்தியா முழுவதுக்கும் பெரிய அரசியல் பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அறிவுபூர்வமா விஞ்ஞானபூர்வமா அரசியல் பேசுற ஒரே ஒரு தலைவர் திருமாவளவன்.
தலைவர் திருமாவளவன்
அதனால அவனை ஏற்றுக்க முடியல. அப்ப சாதி வெறியர்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்தை இவன் வந்து பிரதிபலிக்கிறான்.
பிரதிபலிக்கிற ஒரே ஆள்.
அதை வந்து இவன் ரசிக்கிறாங்க. திருமாவளவனோட ஏசறத இங்க இருக்கிற போலீஸ்காரங்க ரசிக்கிறாங்க, இங்க இருக்கிற நிருபர்கள் செய்தியாளர்கள் எல்லாம் ரசிக்கிறாங்க, அண்ணாமலை போன்றவர்கள் அன்புமணி போன்றவர்கள் அதை ரசிக்கிறாங்க. அதனாலதான் வந்து இவனை வந்து நம்ம பிரதிநிதி நம்ம பிரதிநிதி மேல கை வச்சுட்டாங்களா
இவன் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ஆள் வந்து வந்து போறாங்க.
இல்ல, நம்ம பிரதிநிதி ஆயிடுச்சு அவன், நம்ம பிரதிநிதி மேல இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவங்க அதனாலதான் வந்து இப்படி வரானு. அது கைக்கூலி, கைக்கூலிகளே, அதாவது கைக்கூலிகளை ஒரு பெரிய தலைவர்களா அவர் பாதுகாப்பாருன்னு அவனு அதை வந்து அவனால தாங்க முடியும்.
கைக்கூலி மேல கை வச்சாங்க தலைவர்.
என்ன செய்யுது, நம்ம ஆளுங்களை வந்து இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க, நம்ம பசங்க இதை பற்றி பேச மாட்டாங்க. ஒண்ணுமில்ல.